வணக்கம். தமிழ்நாடு அரசியல்ல இப்போ ஒரு பெரிய புயல கிளப்பி இருக்கிற ஒரு புதிய வாக்குறுதிய பத்தி தான் நாம இன்னைக்கு பார்க்க போறோம். அதாவது பெண்களுக்கு வருஷத்துக்கு 26,000 ரூபாய். இது எப்படி சாத்தியம்? இதுக்கு பின்னாடி என்ன இருக்கு? வாங்க, இதுல என்ன இருக்குன்னு நாம டீட்டெயிலா பார்க்கலாம்.
ஆமாங்க, நீங்க கேட்டது சரிதான். வருஷத்துக்கு 26,000 ரூபாய், அதுவும் நேரடியா பெண்களோட பேங்க் அக்கவுண்ட்டுக்கே. இது வெறும் எலெக்ஷன் ஸ்டண்டா, இல்ல இதுல நிஜமாவே ஒரு கணக்கு இருக்கா? வாங்க, இந்த கணக்கு எப்படி வருதுன்னு இப்ப பார்க்கலாம்.
பாத்தீங்கன்னா 2026 சட்டமன்ற தேர்தலுக்கான ரேஸ் இப்பவே ஆரம்பிச்சிடுச்சுன்னு சொல்லலாம். முதலமைச்சர் மு.க. ஸ்டாலின் திமுக மறுபடியும் ஆட்சிக்கு வந்தா இந்த திட்டம் கண்டிப்பா செயல்படுத்தப்படும்னு அறிவிச்சிருக்காரு. இதன் மூலமா தேர்தல் களத்தையே ஒரு படி மேல கொண்டு போயிருக்கார்.
இந்த வாக்குறுதி எவ்வளவு சீரியஸ்னு சொல்றதுக்காக முதலமைச்சர் அவரோட எக்ஸ் பேஜ்ல என்ன சொல்லிருக்கார்னா, இது என் சகோதரிகளுக்கு இந்த முத்துவேல் கருணாநிதி ஸ்டாலின் கொடுக்கும் வாக்குறுதி அப்படின்னு குறிப்பிட்டிருக்காரு. இது இந்த அறிவிப்புக்கு ஒரு பர்சனல் டச் கொடுக்குது இல்லையா?
சரி, இப்ப இந்த அறிவிப்போட மைய கருத்துக்கு வருவோம். இது ஒன்னும் முழுக்க முழுக்க ஒரு புது திட்டம் கிடையாது. ஆனா இப்போ நடைமுறையில இருக்கிற கலைஞர் மகளிர் உரிமைத் தொகை திட்டத்தோட ஒரு அப்டேட்டட் வெர்ஷன்னு சொல்லலாம்.
இப்போ இருக்கிற கலைஞர் மகளிர் உரிமை தொகை திட்டத்துல தகுதியுள்ள பெண்களுக்கு மாசம் 1000 ரூபாய் கொடுக்கறாங்க. ஆனா திமுகவோட இந்த புது ப்ராமிஸ் படி அவங்க மறுபடியும் ஆட்சிக்கு வந்தா இந்த அமௌண்ட் நேரா டபுள் ஆகி மாசம் 2000 ரூபாயா உயர்த்தப்படும்.
ஒரு நிமிஷம், மாசத்துக்கு 2000னா வருஷத்துக்கு 24,000 ரூபாய் தானே வரணும்? அப்போ எப்படி இந்த 26,000 ரூபாய் வந்துச்சு? அந்த மேஜிக் நம்பருக்கு பின்னால இருக்கிற கணக்க இப்போ உடைச்சு பார்க்கலாம் வாங்க.
வருஷத்துக்கு 26,000 ரூபா, இதுதான் அந்த மெகா வாக்குறுதி. இந்த டேபிள்ல பாத்தீங்கன்னா உங்களுக்கு கிளியரா புரியும். மாசம் 2000 ரூபா வீதம் 12 மாசத்துக்கு 24,000 ரூபாய் ஆச்சு. ஆனா இது கூட இன்னொரு விஷயத்தையும் சேர்க்கறாங்க. அதுதான் மொத்த கணக்கையுமே மாத்துது.
அதுதான் இந்த கோடைக்கால சிறப்பு உரிமை தொகை. ஆமாங்க, ஒவ்வொரு வருஷமும் சம்மர்ல எக்ஸ்ட்ராவா ஒரு 2000 ரூபாய் கொடுப்பாங்களாம். சோ அந்த 24,000 ரூபாய் கூட இந்த 2000 ரூபாயும் சேரும்போது தான் நமக்கு அந்த 26,000 ருபீஸ் டோட்டல் கிடைக்குது.
சரி, இந்த நம்பர்ஸ்லாம் வெறும் கணக்கு மட்டும் அல்ல. இதுக்கு பின்னால ஒரு பெரிய அரசியல் இருக்கு. தமிழ்நாட்டோட முக்கிய கட்சிகளுக்கு நடுவுல நடக்கிற இந்த ப்ராமிஸ் ரேஸ்ல இது எங்க நிக்குதுன்னு பார்க்கலாம்.
இங்க பாருங்க, ஒரு நேரடி கம்பாரிசன். அதிமுகவை பொறுத்த வரைக்கும் அவங்க ஆட்சிக்கு வந்தா மாசம் 2000 ரூபாய் உரிமை தொகை தரதா பேசிட்டு இருந்தாங்க. அதன்படி பார்த்தா வருஷத்துக்கு 24,000 ரூபாய். ஆனா திமுக என்ன பண்ணிருக்காங்கன்னா, ஒரு படி மேல போய் இந்த கோடைக்கால போனஸையும் சேர்த்து அறிவிச்சிருக்காங்க.
அப்போ இந்த ரெண்டு ப்ராமிஸ்க்கும் நடுவுல இருக்கிற முக்கியமான வித்தியாசம் அந்த எக்ஸ்ட்ரா 2000 ரூபாய் சம்மர் போனஸ் தான். பார்க்க சின்ன தொகையா இருந்தாலும் இதுதான் இப்போ அரசியல் வட்டாரத்துல ஒரு பெரிய விவாதத்தை கிளப்பியிருக்கு.
இந்த அரசியல் போட்டியெல்லாம் ஒரு பக்கம் இருக்கட்டும், இதனால நேரடியா மக்களுக்கு, அதாவது பெண்களுக்கு என்ன லாபம்? அவங்களுக்கு இதுல என்ன இருக்கு?
சிம்பிளா சொல்லணும்னா நீங்க ஞாபகம் வச்சுக்க வேண்டியது இதுதான். ரெண்டு கட்சிகளுமே உரிமை தொகையை ஏத்த போறதா சொல்றாங்க. ஆனா திமுகவோட வாக்குறுதியில மாசம் மாசம் 2000 ரூபாய் மட்டும் இல்லாம வருஷத்துக்கு ஒரு தடவை எக்ஸ்ட்ராவா 2000 ரூபாய் கோடைக்கால போனஸும் கிடைக்கும். இதுதான் ரெண்டுக்கும் இருக்கிற முக்கியமான வித்தியாசம்.
கடைசியா இது நம்மள ஒரு முக்கியமான கேள்விக்கு கூட்டிட்டு வருது. இந்த மாதிரி நிதி சார்ந்த வாக்குறுதிகள் வரப்போற தேர்தல்ல உண்மையாவே மக்களோட ஓட்ட தீர்மானிக்குமா, இல்ல இதெல்லாம் வெறும் அரசியல் விளையாட்டா? இத பத்தி நீங்க என்ன நினைக்கிறீங்க?